இங்கே ஒரு 25 போட்டுக்கிட்ட போ
தொழில் நடந்தால் எல்லா போடும் போவோம்.
இந்த
தொழில் இல்லாட்டி அங்கே ஒன்று ரெண்டு தான் போவோம்.
இந்த அங்காலையெல்லாம் வரிசையில் கட்டியிருக்கெல்லாம் போயில்லை.
ஏன்னா மீன்களும் பிடிக்கப்படாது, அவை ரொம்ப கஷ்டமாக அது வாழ்வாதாரத்திலையும்.
இப்போ இன்னும் இந்த காற்றாட்டம் வடிவா வர இல்லை, நீரோட்டம் சோள காற்று வந்தால் தான் இனி மீன் படும். இந்த சூட மீன் வரும்.
இலங்கை பூரா இல்லை, இதான்
வணக்கம் உறவுகளே, இன்னொரு புதிய காணொலியோட சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்க நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா, மயிலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை பிரதேசத்தில் நிற்கிறேன். இங்கே காலம் நேரங்களில் வந்து இப்ப அந்த மீன்கள் வந்து கூறுவிப்பு நம்ம தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. அந்த கூறுவிக்கிறது தான் வந்து நாங்கள் இன்றைய தினம் இந்த ஊர் குறித்து கூறுவிக்கிறது வந்ததுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மீனோட பிரச்சனை வந்து நிறைய பிரச்சனை போய்க்கொண்டு இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய இருக்கக்கூடிய இந்த மீனோட பிரச்சனை என்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னா என்னென்ன மீன்கள் வருது, என்ன விலைக்கு இப்போ இந்த டைம்ல போகுது அப்படின்னு இந்த காணொலியை பார்க்கலாம். உங்க சேனலை ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து காணொலியில் வந்து இருக்கும். இந்த காணொலி கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம்.
உங்களோட போட்டு இதோ
இதெல்லாம் ஃபுல்லாக இலங்கையாக்கள் போட்டானே இதுகள்.
இல்லை, அங்கே நிற்கிறது அதெல்லாம் இந்தியன் ரோலர் தாண்டி நிற்கிறது எல்லாம் பிடிச்சி கொண்டு வந்து போட்டிருக்கு.
ஆ ஓ அடா
எல்லாம் இதுக்குள்ள வந்தாங்க.
சரி.
இவ்வளோ என்னங்கடா தொழில் எப்படி கிடக்கு தாண்டி
காணிக்கிற ஃபுல்லாக இந்தியா மீன் வச்ச
இந்தியன் இது இங்கே ஆகல, அதெல்லாம் இது இங்கே திருவண்ணாமலை ஆகல.
ஆ
திருவண்ணாமலை இங்கே ஒன்றும் கட்டலாமோ?
இது வந்து வல்லம் தூண்டில், அது வந்து ரோலர்.
தூண்டில் போடுங்க. ஆ
ரோலர் தொழில் செய்யலாம். அது வந்து இந்த பாறைகளெல்லாம் விட்டாச்சு முழு மீன் அள்ளி கொண்டு வருவோம்.
ஆ அப்படியே.
இப்போ பாருக்கான மீன் நிற்கிறது, கல்லுகளெல்லாம் விட்டாச்சு, இந்த கப்பலெல்லாம் கிண்டி வருவாங்க.
ஓ ஓ ஆ
எல்லாம் அடிச்சு முள்ளு அள்ளி கொண்டு வருவாங்க.
கடைசியாக உங்களுக்கு எப்போ பெரிய மீன் எல்லாம் மாட்டாது?
இப்போ 2 மாதம் மீன் இல்லை.
மீன் இல்லை, போய் போய் வாரா திரும்பி.
2 மாதம் சும்மா எண்ணெய் காசு எனக்கு சும்மா இடைக்கிட இன்றைக்கு என்ன ஓடுறான்னு ஓடுறோம், தன்னா ஓடி பார்ப்போம், இல்லாட்டி நிப்பாட்டி போடுவோம்.
போன கிழமை ஃபுல்லாக என்ன காசே இல்லை.
சரி.
10,000 ரூபாய்க்கு மேலே
ஒவ்வொருவருக்கும் நட்டம் 30,000 40,000.
நீங்கள் தொழிலுக்கு நிற்கிறீங்க, சொந்த போட்டோ
நான் தொழில்
தொழிலுக்கு
கூலிக்கு.
அரைவாசி வரும், அரைவாசி ஆகும்.
பங்கு பங்கு வரும்.
இதில் அரைவாசி எங்களுக்கு, அரைவாசி முதலாளி.
பங்கு வேறு.
அரைவாசி முதலாளி, அரைவாசி
ஆ
10,000 வேண்டாம் 5,000 செலவு தள்ளி 15,000 தொழில் நடந்தால் 5,000 பொதுவில் செலவு பண்ண காசு பொதுவில் எண்ணெய் காசு அழிச்சு போட்டு மிச்சம் அவைக்கு 5,000 உங்களுக்கு 5,000 அதெல்லாம் செலவு தள்ளி போட்டு தொழில் நடந்தால் எனக்கு வேணாம்.
ஆ ஆ
போனால் 2 மாதத்துக்கு மேலே எங்களுக்கு இப்போ ஒவ்வொரு நாளைக்கு ஒரு போட்டுக்கு 1 லட்சம் தொழில் நடக்கும்.
சரி.
1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் கூட
நல்ல கும்பலாக பட்டது.
ஆ
இப்படி பாரு.
காற்று மாறும் சீசன்
ஆ
இந்த காற்று என்னடா படம்
காற்று இப்போ சோளம் வந்து வேண்டாம், கொஞ்சம் மீன் படலாம் பிடிக்கலாம். அது மட்டும் கஷ்டம் தான்.
அப்போ இன்னும் கூறல் விளக்கடை இல்லையோ?
கூறல் கூறல் நேற்று அங்கே இங்கே வரையில ஒரு சுருக்கு விளையாண்ட ஒரு போட்டு கிடந்தது 850 850 பாருங்க, கிட்டத்தட்ட 5 கோடிக்கு தான் வந்திருக்கு.
என்ன அதுக்கு கீழே கூறல் கூறிய மீன் விற்கிறது இங்கே.
மீன் கூறுவான் இப்போ 7 மணிக்கு கூறுவான்.
அப்போ விற்று கொண்டு இருக்கீங்க?
ஓ கூறி இப்போ வியாபாரி எடுப்பாங்க, எடுத்து கொண்டு இங்கே
இல்லை, இதே இப்போ கூரை வெளுக்கடை போயிடுமா இல்லாட்டி கூறி முடிச்சாச்சு?
கூறி கூரை என்ன இங்கே கூறுறாங்க இங்கே கூறி கிட்டத்தட்ட ஒரு சின்ன இல்லை அப்படிதான்.
டைம் இருக்கா? இப்போ வந்து நேரம்
இப்போ இலங்கை பூரா இல்லை,
பார்த்தீங்கன்னா தெரியுது, அங்கால வந்து நிறைய பேர் மீன்கள் வாங்குறதுக்காக நிற்கணும். அதில் வியாபாரிகள் மீன்கள் வாங்குறதுக்காக நிற்கணும், கூறி வாங்குறதுக்கான ஆட்கள் நிற்கணும். அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா நிறைய போட்டுகள் நிற்கிது. அது இலங்கை போட்டும் சரி, இந்தியாவிலேருந்து இப்படிப்பட்ட போட்டுகளும் சரி நிற்கிது. இன்றைய தினம் வந்து நிறைய மீன்கள் ரொம்ப இல்லையாம். அதை விட கொய் மீன்கள்லாம் கூடுதலாக மட்டும் தொடர்ந்து பார்க்கலாம் அங்கால எவ்வாறு இருக்குன்றதை பற்றி.
எல்லாருக்கும் இந்த மீன் தானே?
இல்லை, மீன் பாறை குறைவால போகிறது இல்லை. இப்போ ஒன்று ரெண்டு போகிற, ஒன்று ரெண்டு தான் போனேன். மீன் பாறை குறைவு.
எல்லாருக்கும் இதே மீன் தான். சரி ஐயா, இதுக்குள்ள ஒரு என்ன மீன் இது?
இங்கால பார்த்தீங்கன்னா அதாவது வந்து கூறிக்கு கொண்டிருக்கணும். அது வந்து இந்த அவலா மீன் பார்த்தீங்கன்னா 1100 போயிருக்கு. அதை வந்து வியாபாரம் செய்கிறாங்க எடுத்திருக்கணும்.
உங்கள் விழா கேட்கணாலும் கரையாத கேட்க கேட்க நீங்கள் ஐயா இதை கேளுங்க. இதை அங்கே போடுங்க. ஐயா இல்லை இதை போடுங்க. இதை போடுங்க. அங்கே இதை கேளுங்க. தம்பி காசை தான் 100, 200, 500, 600, 700, 800, 4000, 4100. அண்ணா சத்தமாக கேட்கும். 4100. அப்ப என்ன வச்சு சொல்லுவேன்? 4100. அண்ணா இந்த அளவு போடுங்க. 4100, 4100, 4100.
அந்த மீன்களை வாங்கிட்டு போய் கொண்டிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இங்கால போட்டுகள் வந்து கரையொதுங்கி மீன்கள் வேலையிலேருந்து சிக்கெடுத்து நிற்கணும். அதோட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கவலைகரமான விஷயம் என்னென்னா, அந்த மீன்களை வந்து காகங்களுக்கு மீன்களுக்கு வரைஞ்சி நிற்கணும். என்னத்துக்கான பார்த்தீங்கன்னா பாருங்க, மீன்கள் காகம் சாப்பிடு என்ன நாயல் சாப்பிடுற காகங்கள் சாப்பிடுவோம். என்னத்துக்கான பார்த்தீங்கன்னா இந்த கொய்யன்னு சொல்கிற மீனை வந்து யாருமே வாங்க மாட்டோம். அதை பெருசாக கருவாடுமே கூட போட மாட்டோம். அதால் வந்து நாய்களுக்கு போடினோம் அது சரியான பாதிப்பு ஒன்று இருக்குதாம். இது எதுக்காண்டு பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து காட்டு அவள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளும் என்னதுக்காக அப்படி செய்யணும்ன்றதை பற்றி.
மீன், சூடா மீன், செலிஞ்சி மீன் இதெல்லாம் கிடக்கு.
என்ன இந்திரா தானே? இந்த இந்திரா விலையிலையும்
ஓ, இந்த போட்டுக்கு போல வந்தான்.
எத்தனை பேர் போனீங்க?
அவர் தான் தனியாக போகிறார், அவர் தான் போகிறார்.
ஒரு ஆள் தனி தானே போய்.
நாங்கள் ரெண்டு பேரும் இதுதான் படும்.
வேற ஒரு மீன் அப்ப முடியலையா உங்களுக்கு? வேற ஒரு மீன் முடியலையோ?
மற்றது இந்த சூடா
இல்லை, ஓய், இல்லை இல்லை.
சூட படம் இல்லை, சில நேரம் படும். இப்போ கொஞ்ச நாளாக படாமல் இப்படியே என்ன காசு நட்டத்தில் வராது.
ஆ.
பார்த்தீங்கன்னா தெரியுது, இங்கால வந்து மீனை சிக்கெடுத்து கொண்டு நிற்கணும். அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே போட்டுக்கு மீன்கள் அதான் ஃபுல்லாக கோழி தான். எல்லா போட்டுகளையும் கூடுதலாக கோழி தான் வருது. கோழி இந்த சீசன் போல் இருக்குது உண்மையிலேயே. தொடர்ந்து வேறு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் என்ன மாதிரி இந்தியா நிலைமை வேண்டன்றதை பற்றி.
இப்போ இன்னும் இந்த காற்றாட்டம் வடிவா வர இல்லை, நீரோட்டம் சோள காற்று வந்தால் தான் இனி மீன் படும். இந்த சூட மீன்கள் இப்போ காற்றோட்டம் மற்ற கடலில் ஒரு ஊத்தை இருக்குது.
ஆ
இந்த ஊத்த தண்ணி மாறும் வரைக்கும் மீன்பாடு படாது.
அது எப்போ பாரும்?
அது இப்போ இந்த சோள காற்று நல்லா காற்று வந்ததுன்றால்
வாழை மாதம் வாழை மாதம்
ஆ
மாறிடும். அதற்கு பிறகு எல்லா தொழிலும் நடக்கும்.
ஆ ஆனால் இப்போ போய் வர்றதே உங்களுக்கு நட்டம் தானே?
இப்போ
என்ன
ஓ அது என்ன செய்கிறது, தொழிலுக்கு போகணுமெண்டாக்காண்டி எம்எல்பியில் போய் வருவினேன்.
போய் வர்றது என்ன?
ஆனால் நெடுகலும் ஒன்றும் காசு அப்படி இப்படி தான் போய் கொண்டிருக்கு நட்டத்தில். இன்றைக்கு தான் கொஞ்சம் இந்த அரைக்கொட்டி தொழிலண்டு கொஞ்சம் மீன் வந்திருக்கு. அதுவும் அந்த விலை குறைஞ்ச மீன் வந்திருக்கு, நுணலை மீனண்டு
நுணலை நுணலை
அதனால அந்த கொய்ய சொல்கிறது என்ன?
கொய் மீன் அது ஒன்று வந்திருக்கு, அதுதான் வந்திருக்கு.
ஆ
மற்ற மாதிரி கொம்பளா குறைவு, இப்போ 8 கிலோ 10 கிலோண்டு ஒரு போட்டுக்கு வந்திருக்கு.
ஆ 8 கிலோண்டா 1 கிலோ எவ்வளவு?
என்ன விலை இன்றைக்கு என்ன தெரியலை. மார்க்கெட்டில் 500 600 ரூபா போகும்னு நினைக்கிறேன். என்ன கும்பலா
சந்தை வியாபாரி மேலே கூறு நல்ல மீன் 1000 ரூபா போகுது. 1000 ரூபா.
ஆ
நல்மீன் சீலா சின்னட்டியல் பாறைக்குட்டி அது 1000 போதாம். மற்றதுகள் குறைவு. சூட 400 ரூபாய்க்கு போகும். இப்படி தட்டுப்பாடுன்னா சூட மீன் 400 ரூபா.
கணக்க மீன் வந்தால் விலை குறையா போகும்.
ஆ
இப்போ அருந்த
நிறைய நிறைய வார நேரம் 150 100 ரூபா அப்படியும் போகும், 200 ரூபா கிட்ட போகும்.
200 ரூபா போகும்.
வியாபாரிகளும் எடுத்துக்கணும்.
வார வாரம் மாதம் படம் சூட வாரம் மாதம் வரும்.
அது எல்லா போட்டுக்கும் வரும்.
ஆ அப்படி.
ஓ கூடுதலாக
இது ஒரு இப்போ நீங்கள் தொழிலுக்கு போய் எத்தனை மணி போகிற நீங்கள்?
இப்போ இவர் நேற்று இவர் 6 மணிக்கு போயிட்டாராம்.
பின்னேரம் 6 மணி.
ஓ ஐஸும் கொண்டு போயிருக்கிறார்.
ஆ
இப்போ அவருக்கு 5 கிலோ கிட்ட தான் வந்திருக்குது.
ஆ
இந்த அவரான் தனியாக தொழிலுக்கு போகிறவங்க. நாங்கள் 2 பேரும் இந்த அவர்கிட்ட வலையை தெரித்து கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ ரெண்டாலும் 6 மணிக்கு போய்
இன்றைக்கு தான் நேற்று தான் 6 மணிக்கு போனவர், மற்றபடி 11 மணிக்கு தான் அந்த தொழில். 10 11க்கு பிறகு தான் இந்த சின்ன தொழில்.
ஆ
அரைக்கொட்டியாங்கல் பண்ற தொழில் அது 4க்கு 4:30 3:30க்கு வெளிக்கிட்டுருவாங்க. அவங்க கொஞ்சம் தூரத்துக்கு போகிறதா அது முதல் வேலைக்கே இப்போ பட்டு வேலைக்கே இரவோ வந்துடுவாங்க.
ஆ
இவங்க வர்றேன்டா விடிஞ்ச 6 மணிக்கு பிறகு தான் கரைக்கு போட்டு சூட வலை போட்டு வரும்
அடா ஓகே.
கரைக்கு விடிஞ்ச பிற்பாடு. இப்போ ஒரு கொஞ்ச காலமாக மீன்பாடு சரியான குறைவு.
குறை வேணும். ஒரு நாளைக்கு எத்தனை போட் போகும் கடலுக்கு?
இங்கே ஒரு 25 போட்டுக்கிட்ட
தொழில் நடந்தால் எல்லா போடும் போகும்.
ஆ
இந்த இவ்வளோ
தொழில் இல்லாட்டி அங்கே ஒன்று ரெண்டு தான் போகும்.
இந்த அங்காலையில் வரிசையில் கட்டியிருக்கெல்லாம் போயில்லை.
ஆ
என்ன காசு நட்டம் பெருமண்டு.
உழைப்பில்லாத போயிடும்.
உழைப்புக்காண்டி போயில்லை.
ஆனால் முந்திய போல் விலை 90 ரூபாண்டா எண்ணெய் அடிக்காம 90 ரூபா முந்தி விற்றதானே மண்ணெண்ணெய்.
ஓ
அப்பேக்கன்னா போவாங்க, கொஞ்சம் வந்தாலும் காணும் ஒரு 500 1000. இப்போ கொஞ்சம் தெரியா 10 லிட்டர் அடித்தா 3500 ரூபா கிட்ட போகுது. இப்போ இந்த சின்ன மீனை கொண்டு வந்து அவ்வளோ விற்கலான்னுக்காண்டி போட்டு கட்டியிருக்கிறாங்க.
ஆ இதெல்லாம் அங்கே எந்த போர்டு இல்லை எங்கே நிற்கிறது?
இதுவெல்லாம் வெளியிடத்து போட்டு இங்கே மயிலிட்டி சொந்த பார்க்கணே நிற்கிது ஐயா. அதுக்குள்ள
இதெல்லாம் ஆவியா சிங்களா சிங்களாக
சிங்களா
வெளியாக்கள். ஆனால் இங்கே இம்பிலிட்டி டேங்கி நிற்கிது அன்னைக்குன்னு ஒன்று ரெண்டு யாழ்ப்பாணத்தில் நிற்கிது. மற்ற எல்லாம் திருக்குணாமலை ஆக்கள்லாம் இந்த போட் தான் கூடுதலாக.
போர்டு
அவங்க போனால் கன நாளாக கடலில் நின்று தான் வருவாங்க.
எவ்வளோ காலம் நிற்பாங்க?
சில நேரம்
ஒரு ஒரு கிழமை ஒரு கிழமை ஒரு கிழமை
ஒரு கிழமை, சில நேரம் 15 நாளை தாண்டி நிற்கினியாம்.
சரி,
ஓ
இதே மீனை கொண்டு வந்து இந்தியானை விட்டு போய் திருகோணமலைக்கே கொண்டு விடுவேன் நம்ம.
இல்லை இல்லை, அவையிட்ட ஆக்கள் எல்லாம் வருவாங்க இங்கே.
இல்லை அவியல் வேன் வந்து ஏற்றி கொண்டு போவாங்க.
அவன் ஓ
அவங்க முதலாளி மாதிரி வேறு, முதலாளி மாதிரி வேறு.
அடா ஓகே.
இங்கே வந்து இப்போ இங்கே போட்டை கட்டி வச்சு செய்யின.
ஆ
ஆனால் அவங்க இந்த ஆக்கள் வந்துடுவாங்க. மீன் பிடிட்டு இன்றைக்கு இப்போ போட்டு 10 நாளால் கரைக்கு வருதுன்னா அவங்க இங்கே வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க.
அவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அன்றைக்கு வருவாங்க ஃபோன் பண்ணி சொன்னேன். இப்போ எல்லாம் ஃபோன் தான்.
அதானோ.
ஆனபடியாக அந்த டேங்கு கொஞ்சம் போட்டு போகாமல் நிற்கிது. இன்றைக்கு வெளிக்கிடுவினே ஆக்கும், நாளைக்கு வெளிக்கிடுவினா. ஆனால் இதுவால் கொஞ்சம் பெரிய தொழில்வானே போனால் அப்படி நட்டம் வராது. இதுவெல்லாம் இப்போ பிரச்சனை. சிறு தொழில் கொஞ்சம் நட்டத்தில் ஓடுது.
அடடா
அவங்களுக்கு நட்டம் வராதுன்னா அவங்க மீன்பாடு இல்லாட்டா அங்கேயே தங்கிடுவாங்களோ.
வாங்கிடுவாங்களே.
அப்போ எண்ணெயில் செலவில்லை.
ஓ
இவன் இப்படியும் போனவன் இப்படியே வந்து தான் ஆகணும்.
அதானா
அப்போ இவைக்கு மீன் இல்லாட்டா நட்டம். இப்போ நாங்கள் இந்த 3-4 நாளாக வந்து வேலை செய்துட்டு ஒன்றும் இல்லாத தான் போகிறோம்.
அதானே.
அல்லாட்டா தருவாங்க காசு.
ஆ
இப்போ மீன் படைக்க கணக்காக தருவாங்க.
வேற ஏதாவது தருவாங்களே.
இப்போ கலட்டி கொடுத்தா தருவாங்க. இப்போ எங்களுக்கு காசு வராது.
சரி ஐயா, ஓகே.
ஓ.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய அந்த அதாவது அந்த மீன்கள் வந்து ஏலம் போடுற இடம். ஆனால் இன்றைய தினம் வந்து வரிச்சோடி இருக்கு. இன்றைய தினம்னு சொல்ல முடியாது. இப்போ கொஞ்சம் நாட்களாக வந்து வரிச்சோடி போயிருக்கு. ஏன்டா அந்த ஏலம் கூடுறது இல்லையா? எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா மீன்கள் பிடிபடுற இல்லை. அதனால் இங்கால பார்த்தீங்கன்னா ரோலர் படகுகள், எங்கள் இளைஞர்கள் படகுகள், இந்தியர்கள் படகுகள் அப்படின்னு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த படகுகள் வந்து கரையணைக்கிறதுக்காண்டிய வந்து இந்த பாலம் ஒன்று செய்திருக்கணும் பாருங்க. எப்படி இந்த இந்த வளைவுக்கால போய் இப்படி உள்ளுக்க வர்றது இந்த படகுகள் எல்லாமே. சரி பார்க்கலாம் தொடர்ந்து. பாருங்க கொஞ்சம் இந்த போர்டு எல்லாம் சும்மா அடிக்கிடாங்க. எல்லாம் பாருங்க, எல்லாம் போத்து கட்டி விட்டு கிடக்கு. அந்த நிலைமையில தான் அப்படியே கஷ்டப்பட்ட நிலைமையில் இருக்குது. அப்படியே நிலைமையில் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா சரியாக கஷ்டப்பட்டு அழியணும், அவ்வளோத்துக்கு வாழ்க்கையெல்லாம் இருக்குதான் வந்து. ஆனால் இன்னும் ஒன்று குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு நேரம் அவைக்கு வந்து காசு எதுவுமே பிடிபடாட்டி ஒரு நேரம் வந்து ஒரு நாளைக்கு வந்து அதிகளவான காசுகள் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் இல்லை, அதிகளவான சந்தர்ப்பங்கள் இருக்குது.
ஐயா வந்தோன்னு ஒரு நாள் வந்து கருவாடு கேட்டா
பார்த்துருப்பீங்க இன்றைய இந்த மயிலிட்டி கடற்கரை வந்து எப்படி இருக்குன்றதை பற்றி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மயிலிட்டி மீனவர்களுடைய பிரச்சனைகள்னு சொல்லியிருப்பினோம். அதை விட பார்த்தீங்கன்னா அவருடைய இந்த சில காலங்களுக்கான மீன வாழ்க்கை வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதான். ஏன்னா மீன்களும் பிடிக்கப்படாது, அவை ரொம்ப கஷ்டமாக, அது வாழ்வாதாரத்திலையும் அப்புறம் நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. எங்கள் காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி தொடர்ந்து வீடியோ வரும். இந்த காணொலிக்கான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட இந்த மீனவருடைய கஷ்டங்களை பார்க்கல சரியான கவலையாக இருக்குது. அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக மீனவர்களுக்கு இப்படியான காலப்பகுதியில் உதவி செய்யலாம்னு நினைக்கிறேன். அந்த காணொலியோட முடிச்சு கூட இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.